அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். புத்தாண்டின் முதல் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கும் ஒரு அருமையான கதையை கேட்கலாமா? அதாவது பாச போராட்டம் தான் இன்றைக்கான கதை. யார் யாருக்கு இடையேயான பாச போராட்டம்னு பார்க்கலாமா? வாங்க கதைக்கு போகலாம். மருத்துவமனையில் பிரசவத்துக்காக தன் மனைவியை உள்ளே அனுப்பிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தார் ஒரு கணவர். வீட்டில் சம்மதம் இல்லாமல் நடந்த திருமணம். அந்த பெண் வீட்டார்கள் மகள் இறந்து விட்டாள் அப்படின்னே சொல்லிட்டாங்க. துணைக்கு யாருமே இல்லாமல் தாய்க்கு தாயாக இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்று இவ்வளவு தூரத்துக்கு அழைச்சி வந்து அவளுக்கு இப்போது சற்று பயமாகவே இருந்தது. ஒரு வருட காலமாக பேசாத அவன் அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறான். அம்மா, மருத்துவமனையில் யாருமே இல்லாமல் அனாதையாக நிற்கிறேம்மா. உள்ள அவ வயிற்று பிள்ளைக்காரி போராடிக்கிட்டு இருக்கா. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லைம்மா, அனாதையாக நிற்கிறேம்மா அப்படின்னு ரொம்ப பாவமாக தன்னுடைய அம்மாட்ட சொல்கிறான். இதை கேட்ட அம்மா பதில் எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே கைபேசியை கீழே வச்சுட்டு நிற்கிறா. அப்போது அவனோட அப்பா யார்கிட்ட பேசுன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அம்மா விவரத்தை சொல்கிறாங்க. சின்ன மௌனத்துக்கு அப்புறமா, உன் மகன் செய்த தவறுக்கு அந்த பெண் என்ன செய்யும், நீ போய் பார்த்துட்டு வா, ஆனால் நான் செத்தாலும் அவன் முகத்தில் விழிக்க மாட்டேன் அப்படின்னு அப்பா சொல்லிடுறாரு. அம்மா கிளம்பி வெளியே போன சில நிமிஷத்துலேயே திருப்பி மறுபடியும் கைபேசி அழைப்பு வருது. அதை அப்பா எடுத்து பேசுகிறாரு. எதிர்பக்கம் இருந்து மகனோட குரல், அம்மா ஆண் குழந்தை பிறந்திருக்குமா, பார்க்கறதுக்கு அப்படியே அப்பாவை உரிச்சு வச்சிருக்குமா, அப்பா பார்க்க வருவாராமா அப்படின்னு அந்த குரல் கேட்டது. மறுநொடியே கைகள் நடுங்க அப்பாவின் கண்கள் குளமாக காட்சியளிச்சுது. கரையை உடைத்து கொண்டு கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. முகத்திலேயே விழிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன அப்பா சட்டையை போட்டுக்கிட்டு அம்மாவை பின்தொடர்ந்தார். யாராவது வருவார்களா தன் குழந்தைய பார்க்க அப்படின்ற ஏக்கத்தில் மகன் நின்றுக்கிட்டு இருக்கும்போது வாசல்ல அம்மாவை பார்த்ததுமே அப்படி ஒரு சந்தோஷம். சின்ன குழந்தை போல் அவங்க அம்மாவை போய் கட்டி பிடிச்சிட்டு ஆனந்தத்தில் அழ ஆரம்பிச்சிடுறான். பிறகு உள்ளே கூட்டிகிட்டு போய் தன்னுடைய குழந்தைய காட்டுறான். அந்த குழந்தைய அவங்க அம்மா கொஞ்சுறாங்க. பின்னாலே வந்த அப்பாவை பார்க்கல அவன். அவர் கதவுக்கிட்டே நின்றுட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளை யாராவது கூப்பிட்டா போகலாம் அப்படின்னு நின்றுக்கிட்டு இருந்தார். அப்போது பாதி மயக்கத்தில் இருந்த மருமக கண்ணை விழிச்சு பார்த்து தன்னுடைய அம்மாவை பார்த்து ஆனந்தா கண்ணீர் வடிச்சா. அவள் அந்த அம்மாவோட கைகளை பிடிச்சிட்டு ஒரு வார்த்தை சொன்னான். இதோ இப்பொழுது பிறந்திருக்குதே என் குழந்தை, இது எப்படி வளருமோ எவ்வாறு நடக்குமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பெத்த குழந்த போல இனி ஒரு குழந்தை எனக்கு கிடைக்காது, அப்படி என்னை பார்த்துக்கிட்டாரு அப்படின்னதும் தாய் தன்னோட மகனை பெற்றதுக்கான பலனை அடைஞ்சிட்டான். அப்புறம் என்ன, ஏன் மாமா வரலை அப்படின்னு அவ கேட்டா. கேட்டுட்டு வாசலில் நின்றுட்டு இருந்தவருக்கு கால் உள்ளே போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தயக்கத்தோடையே நின்றுக்கிட்டு இருந்தார். அப்போது தன்னோட கணவன்கிட்ட கேட்குறா, அம்மாவுக்கு தான் உங்களை ரொம்ப பிடிக்குமா, அப்பாவுக்கு பிடிக்காதா அப்படின்னு. அப்போது அந்த பையன் சொல்கிறான், அப்பா மகன் என்ன சொல்லுவான்னு பார்த்துட்டு ஆர்வமாக இருக்கார். அப்போது மகன் சொல்கிறான், அம்மா சிறு வயதில் நான் நடந்து செல்லும்போது வழியில் சின்ன பள்ளம் இருந்தால் கூட பயந்து போய் என்னை இடுப்பில் தூக்கி வச்சுக்குவாங்க. ஆனால் எங்கள் அப்பாவோ என் கைகளை பிடிச்சிக்கிட்டு, மகனே நான் இருக்கேன்டா, தாண்டுடா அந்த பள்ளத்தை அப்படிம்பாரு. அவர் கொடுத்த இந்த தைரியந்தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொன்னான். அவன் சொல்லி முடிச்சானோ இல்லையோ, இதை கேட்ட உடனே அவங்க அப்பா ஓடி வந்து மகனை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டார். அவளை பார்த்த எல்லாருக்குமே அழுக அப்படி புரண்டு வந்துச்சு. ஆனந்த கண்ணீர் அற்புதமாக கரை புரண்டு ஓடுச்சு. அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் பிள்ளைகளை ஏமாற்றுவதில்லை. மாறாக ஒரு சில பிள்ளைகள் தான் அம்மா அப்பாவை ஏமாத்திடுறாங்க, பெற்றவங்களை மறந்துடுறாங்க. அதனால் என்றைக்குமே பெத்த பாசம் பொய்யாகாது. அதனால் நம்ம பெற்றவங்கள நம்ம என்றைக்குமே மதிக்கணும். அவங்க என்றைக்கும் பிள்ளைகளுக்காக நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. அதனால் நம்மளும் எல்லோரிடமும் பாசத்தோடும் அன்போடும் இருப்போம். இதுவரை என்னுடைய கதையை பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. உங்களுக்கு என்ன மாதிரி கதை கேட்க பிடிக்குது அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அது போன்ற கதைகளை உங்களுக்கு என்னால் தொடர்ந்து சொல்ல முடியும். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.